Praise Lord. உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பாடத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், விசேஷமாக நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ஏழாவது பாடம். ஸோ ஏழு அப்படின்றது ரொம்ப பரிபூர்ணமான ஒரு விஷயம். இந்த பாடத்தில் வந்து என்னென்னா, இது ஒரு கிராஃப்ட்டு, ஏழாவது லெசனுக்குரியதான கிராஃப்ட்டு. ஸோ இந்த கிராஃப்டில் வந்து என்ன செய்யுங்கன்னா, ஃபஸ்ட்டு இதை நீங்கள் கட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து தனியாக வந்து இந்த சைடு இருக்கிறது இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ நமக்கு ரெண்டு பிக்சர் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அப்படின்றத நான் இந்த டெமோலே உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். இது வந்து மேலே உள்ளது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நான் நல்லா கலர் பண்ணிடுங்க. சரிங்களா? நல்லா கலர் பண்ணிடுங்க. கலர் பண்ணிவிட்டு அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நடத்தும் போது அதை எல்லாத்தையும் நீங்கள் ஆயத்தமாக செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காமல் இங்கனக்குள்ளே ஒரு நைஃப் வச்சு என்ன செய்யுங்க, இங்கனக்குள்ளே கொஞ்சோண்டு இந்த பலிபீடத்துக்குள்ளே வந்து அந்த கிராஃப்டை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. அந்த ஓரளவுக்கு அந்த உள்ள கிராஃப்ட் வந்து நம்ம வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கனக்குள்ளே லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் என்ன செய்யுங்க, இங்கே வரைக்கும் நைஃபை வச்சு நீங்கள் லைட்டாக அதை வந்து என்ன செய்யலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு காட்டும்போது இதை மட்டும்தான் காட்டணும். ஸோ நம்ம லெசன் ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இதை மட்டும்தான் காட்டணும். அப்போது எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்றதையும் என்ன செஞ்சுருக்கிறோம், நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ ஆண்டவருக்காக கொடுக்கறதுனா என்ன தெரியுமா ஏதாவது அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகிட்ட கேள்வி கேட்கலாம். ஸோ கேள்வி கேட்டு இந்த லெசனை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் அழகாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்போ ஆரம்பிக்கும்போது பைபிளில் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் மொத மொத பைபிள்லையே ஆண்டவருக்காக கொடுத்த ரெண்டு நபர் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யார் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க? ஆ அவங்க தான் யார் அப்படின்னா ஆதாம் ஏவாளுடைய பசங்க. அதில் மொத்த பசங்க யார் அப்படின்னா காயின். அப்போ காயின் தான் இந்த காய்கறியை கொண்டு வந்து அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறியை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. பாருங்க. அப்போ இதை ஏசப்பா இதை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கடவுள் என்ன, ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது யாரு கொண்டு வந்து கொடுத்தாங்க?
ஆபேல். ஆபேல் என்ன கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, ஆடு கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க? கொடுத்தாங்க. அப்போது இதில் வந்து பெஸ்டானது யார் கொடுத்தாங்க? ஆபேல் கொடுத்தாங்க. அப்போது அந்த பெஸ்டானதை ஏசப்பா என்ன செஞ்சாங்க? அதை ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ பாருங்க, அப்போ நம்மளும் எப்படிப்பட்டதை கொடுக்கணும் ஆண்டவருக்காக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அப்போ எதையெல்லாம் நம்ம கொடுக்க முடியும், அப்போ ஆண்டவருக்காக நம்ம எதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் விளக்கமாக அந்த என்ன செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நேரத்தை ஆண்டவருக்காக கொடுக்கலாம். அப்புறம் வந்து உன்னுடைய தாளந்துகளை நீ ஆண்டவருக்காக கொடுக்கலாம், உன்னுடைய டேலண்ட்டை ஆண்டவருக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி சில விஷயங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்னென்னா இந்த பாடத்தின் மூலமாக லைஃப் அப்ளிகேஷன், அதாவது அந்த நடைமுறை வாழ்க்கையில் பிள்ளைங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நான் வந்து எங்கள் மூணு பிள்ளைகளுக்கும் நான் மூன்று உண்டியல் வந்து வாங்கி கொடுத்துருக்குறேன். அந்த உண்டியலில் அவங்களுக்கு கொடுக்குற நான் கொடுக்குற அந்த காசை வந்து என்ன செய்வாங்க, அதில் போடுவாங்க. போட்டு அதை கிறிஸ்மஸ் டைம்லேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏழைகளுக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஊழியத்துக்கோ அந்த காணிக்கையை வந்து அது வருஷம் முடியும் போது அதை சேர்த்து வச்சு அந்த காணிக்கையை வந்து கொடுக்கறதுக்கு ஸோ நாங்கள் அதை வந்து என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம். அப்படி ஆண்டவருக்காக கொடுக்கறதுக்கு எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம். ஸோ அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த பாடத்தை நீங்கள் நடத்தி முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மாதிரி உண்டியலை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அதுக்குரியதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வச்சுருக்கிறாங்க, உங்களுக்கும் ஆண்டவர் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.